Mayiladuthurai அருகே பள்ளி மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டியினை வழங்கிய எம்எல்ஏ தனது தொகுதி மாணவர்கள் அனைவருக்கும் பொதுத் தேர்வு எழுத தான் இலவசமாக பேனா வழங்குவதாக அறிவிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே செம்பனார் கோவிலில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பங்கேற்று மாணவிகளிடையே உரையாற்றினார். பின்னர் நூற்றி தொண்ணூத்தி இரண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை எம்எல்ஏ வழங்கினார். முன்னதாக அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து விளக்கி பேசிய எம்எல்ஏ, மாதந்தோறும் பெண்மணிகளுக்கு அரசின் சார்பில் ஆயிரம் ரூபாய் வழங்கி ஊக்குவித்து வருவதாகவும், பள்ளி முடித்துவிட்டு கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகள் இந்த ஊக்கத்தொகையை பெற இருப்பதால் நன்கு படிக்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் பொதுத் தேர்வில் தனது பூம்புகார் தொகுதியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பூஜை செய்து பேனா வழங்க உள்ளதாகவும், எனவே மாணவர்கள் தான் பூஜை செய்து கொடுக்கும் பேனாவை நம்பி மட்டும் இல்லாமல் தனது திறமையை நம்பி செயல்பட்டு தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என அறிவுரை வழங்கினார்.